யூட்ரஸ் ரிமூவ் பண்ணேன். சர்ஜரி ஆகி 6 மந்த்ல நான் போனேன். 60 அடியிலேருந்து சைக்கிளோட தலைகீழாக விழுந்தேன். உன்னை நான் அந்த ஷோக்கு நான் கூட்டிகிட்டு போய் உன்னை தலைகீழாலாம் தொங்க விட்டேனே, அவருக்கு சர்ஜரி ஆனதுக்கப்புறம் நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரி சொல்லி கிஸ் பண்ணார்.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
nethran கிட்ட ரொம்ப பிடிச்ச குணம்னா என்ன உங்களுக்கு?
இப்போ உடம்பு முடியாதப்ப கூட தத்தக்கா புத்தக்கான்னு போய், ஆனால் இப்போ அதான் நான் கஷ்டப்படுறேன். இப்போ
நேத்ரனுக்கு அந்த சினிமா கரியர்ல என்ன ரோல் இருந்தது?
6.5 இயர்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஃபேமிலிக்காக தான் சீரியலுக்கு வந்தது.
2 பேர்ல யார் ரொம்ப டாக்கட்டிவ்?
2 பேருமே சைலண்ட் தான். கெட்டுனா இந்த பொண்ணை தான்டா கெட்டணும் அப்படின்னு. நாங்கள் 4 பேரும் சேர்ந்து எங்கேயும் போனதே கிடையாது.
ம்.
எப்போவுமே வயிறு வலி இருந்துச்சு. அவருக்கு. ஐயோ ஐயோ கத்திக்கிட்டே. கலைஞர் சார் எழுதின ஸ்டோரி தான் அது. எனக்கு அவர் மருமகன். பண்ண மாட்டேன்.
அது எப்படிங்க புருஷன் மருமகனா நடிக்க முடியும்?
ஆமாம், அதை
கிஃப்ட் அப்படிங்கும்போது அத நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த மோதிரம் இப்போ வரைக்கும் வச்சிருக்காரு அவர்.
லவ் லெட்டர்ஸ்லாம் இன்னும் nethran பத்திரமா வச்சிருக்காரு.
சில விஷயங்கள்லாம் கிழிச்சு போட்டோம், பசங்க படிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு. நாங்கள் 2 பேரும் ரீல்ஸ் போடணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்தது. கடைசியில் அவள் வந்து அதை எடிட் பண்ணி அவள் போஸ்ட் போட்டு எங்களை விஷ் பண்ணா. 2 பேரும் அட் அ டைமில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து போய் வாங்குறது.
ம்.
சாக்லேட்னா அவ்வளோ உயிர் அவர். என்னையுமே காஃபி பைட் கொடுத்து தான் ஏமாத்தினாரு.
நேத்ரனோட குணாதிசயம் இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா, உங்களுக்கு என்னதெல்லாம் அட்ராக்ட் பண்ணிச்சு உங்களுக்கு ஒரு மனைவியா?
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அவரோட ஸ்மைல் பிடிக்கும், அந்த கன்னத்தில் விடுற குழி. அதுக்கப்புறம் அவர் என்னை பார்த்துக்கிற விதம் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாரு.
அ. எப்படி கூப்பிடுவாரு?
தீபான்னு தான் கூப்பிடுவார்.
தீப்.
ஆக்சுவலாக வீட்டில் வந்து மாயான்னு கூப்பிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் அவருக்கு அது பிடிக்காது, தீபான்னு தான் கூப்பிடுவார்.
ம். தீபா.
அவர் என்ன வேற ஏய் அப்படின்னு கூப்பிட்டா கூட என்ன தீபான்னு கூப்பிடுங்க அப்படின்னுவேன்.
இப்ப வெளியில உங்களோட 2 டாட்டர்ஸும் நம்ம பார்க்கும்போது, சோசியல் மீடியாலயும் சரி, அவங்களோட புரொஃபஷனல் வைஸ் அவங்க வொர்க் பண்றதையும் பார்க்கும்போது, நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு நெறைய பேர் சொல்றாங்க. ஸோ உங்களோட பேரண்டிங் எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக அவர் தான் எல்லாமே பார்த்துட்டேன். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்னால் அவர் தான். நான் ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன்.
ம்.
ஸோ பிள்ளைங்க எல்லாமே எதுவுமே மறைக்கக்கூடாது, எல்லா விஷயமும் நம்மக்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக நான் ஃப்ரெண்ட்லியாகவே இருப்பேன்.
ம். ம்.
அவர் 2 பேருமே ஸ்ட்ரிக்டாக இருந்தால் நல்லா இருக்காது.
ஆமா.
ஸோ அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார், நான் ரொம்ப பாசமாக இருந்து என்ன விஷயம் எடுக்கணுமோ அதை எடுத்துருவேன் நான்.
ம். <laughs>
ஆனால் அவங்க இன்டர்வியூவில் என்ன சொல்லுவாங்க, மம்மி வந்து இன்னசென்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
அ.
என்னை பற்றி எனக்கு தானே தெரியும்.
அ. <laughs> இப்ப தெரிஞ்சிருமே.
ஆமாம். எதுவாக அப்படி ஏதாவது வெளியில் போகிறதா, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறதா லேட்டாக வர்ற மாதிரி இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லிவிடுவாங்க, மம்மி இன்றைக்கி வரமாட்டோம் மம்மி, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தான் இருக்க போகிறோம், டேடி கிட்ட எப்படியா சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். இல்ல அந்த சின்ன சின்ன விஷயமும் ம். ம்.
நான் அதை பொறுமையாக எடுத்து சொல்லிவிடுவேன்.
ம்.
பரவாயில்ல ஏங்க நானே இருக்கலங்க, அந்த மாரிலாம் இருக்கல. நான் உங்கள கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஓகே.
அவங்களாவது இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
ம். நேத்ரனுக்கு அந்த சினிமா கரியர்ல என்ன கோல் இருந்தது? எப்படி இருந்தது அந்த ஸ்ட்ரகிளிங் பீரியட்?
ஆக்சுவலா அவருக்கு மூவில வரணும்னு தான் ஆசை. ஃபேமிலிக்காக தான் சீரியலுக்கு வந்தது அவரு. ஸோ வருமானம்னு ஒண்ணு வேணும். அந்த ஒரு விஷயம் இருக்கு. கமிட்மெண்ட்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதுக்காக சரி ரொம்ப வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட்டு சீரியல் வந்து அவருக்கு காதல் என்ன கத்திரிக்காயா. தூர்தர்ஷன்ல. நம்ம ஃபேமிலி ரன் பண்ணோம். ஏன்னா 11 பசங்கன்னா அவங்க அப்பாவுக்கும் அவ்வளவா மேக்கப்லாம் போட முடியல. அந்த ஏஜ் ஆயிடுச்சு. ஸோ அவருக்கும் பண்ண முடியல. ஸோ இவர் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. அந்த 6 1/2 இயர்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆனா சீரியல்ன்றது மூவி விட்டுட்டு சீரியலுக்கு வரணுன்றது இன்னும் நமக்கு பர்டன் நெறைய இருக்கு அப்படின்றது லவ் பண்ண வேற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இனி நம்ம ஸ்டெடி ஆகலைன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீரியலுக்கு வர ஆரம்பிச்சாரு. அதுதான் ஃபர்ஸ்ட்டு சீரியல் அவருக்கு.
2 பேர்ல யார் ரொம்ப டாக்கட்டிவ்?
2 பேருமே சைலன்ட் தான். ஆக்சுவலா ரொம்ப பேச மாட்டோம். அதுதான் அவருக்கு பிடிக்கும். நான் சைலன்ட்டா இருக்கிறது தான் அவருக்கு பிடிக்கும். அத வச்சு தான் அவர் லவ் பண்ணவே ஆரம்பிச்சாரு. கட்டுனா இந்த பொண்ண தான்டா கட்டணும் அப்படின்ற மாரி.
இப்போ ஆஃப்டர் the marriage நீங்க வந்து ஒரு ஜாபுக்கு போறீங்க. அப்போ வாங்கின சேலரி என்ன? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனீங்க இல்லையா?
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு போன சேலரி வந்து 4000 மந்த்லி எனக்கு.
நீங்க சீரியல் நடிக்கிறதுக்கு 2000ல செக் வாங்குனீங்க இல்லையா? அது?
ஆமா. அது பெர் டே 1000 ரூபீஸ்.
ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகும்போது நடிக்க வேணாம்னு சொன்னாங்க இல்லையா மாமியார் வீட்ல.
ஆமா, ஆமா.
ஸோ ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு நம்பிக்கை வந்து அந்த இடத்துல உங்கள நீங்க நடிக்கலாம் அப்படின்ற டெசிஷன், அந்த டிஸ்கஷன்லாம் ஃபேமிலில எப்படி இருந்தது?
அது ஆக்சுவலா வந்து 2007 இப்ப ஜாபுக்கு போயிருந்தேன்ல, அதான் நான் சண்டே கூட ரெஸ்ட் இருக்காதுன்னு சொன்னேன்.
ம்.
ஸோ அப்போ எனக்கு ஆஃபர் வந்துச்சு. ஜெயா டிவிலருந்து அலைப்பாயுதேன்ற சீரியல் தான் என்னோட ஃபர்ஸ்ட்டு சீரியல்.
ம். ஓகே.
ராஜ் பிரபு சார் தான் அதுக்கு ரைட்டர். ஸோ அவர் தான் திரும்ப என்ன கொண்டு வரணுன்றத பிளான் பண்ணி என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டாங்க.
ம். ம்.
கேட்டபோது அவர் சொன்னாரு, "நீ ஆக்சுவலா நடிக்க போறதே பெஸ்ட்டுன்னு நெனைக்கிறேன். ஏன்னா நீ குழந்தைங்க கூட இருக்க முடியல.
ம்.
நீ ஷூட்டிங்னா 10 நாள் போனா போதும். மீதி 20 நாள் குழந்தைங்களோட இருக்கலாம். ஸோ நீ நடிக்க போறதே பெட்டர்.
ம்.
ஏன்னா நான் இப்ப ஃபீல்ட்ல இருக்கேன். தைரியமா இருக்கலாம் நானு. போ" அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
குழந்தைங்களும் வளர்ந்துட்டாங்க. ஸோ நீ குழந்தைங்க கூடயும் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த 20 நாள் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லி தான் இப்படி அனுப்ப ஆரம்பிச்சது என்ன. ஸோ ஓகே அப்படின்ட்டு.
ஓகே.
மாமனார், மாமியாருக்கெல்லாம் பிடிக்கும்.
ம்.
ஆக்சுவலா அவங்க ஃபேமிலி சைடு அந்த யார் சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ அவங்க தான் சொல்லி வேணான்னு அவாய்ட் பண்ணது. மத்தபடி அப்பா, அம்மாக்கெல்லாம் நான் போறது பிடிக்கும் தான்.
சரவணன் மீனாட்சியிலேயே கவினோட அம்மா ரோல் பண்ணும்போதே வந்து சுதா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் வந்து நல்ல மனசுல பதிஞ்சிருச்சு.
ஆமா.
பட் வீட்ல ஆஸ் அ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உங்களுக்கு நேத்ரனோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருந்தது? அந்த ஈகோலாம் ப்ளே பண்ணியிருக்கா?
இல்ல அந்த மாரிலாம் எதுவும் இல்ல. அவருக்கு ஹேப்பியா தான் இருந்துச்சு.
ம். ம்.
பரவாயில்லையே என் பொண்டாட்டி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காளே! ஸோ அந்த வார்த்தை வந்து அவருக்குமே தெரியும்.
ஆ.
அங்க என்ன இன்சல்ட் பண்ணாங்கல்ல.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கு நீ இப்ப நெறைய மாறிட்ட. உன்னோட ஆக்டிங் வைஸ்லயும் நெறைய மாறிட்டு வருது.
ம்.
ஸோ இதே மாரியே நீ பண்ணு, நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்பவுமே சொல்லுவாரு எனக்கு.
ம். சில ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஓகே.
ஒரு ஒரு நல்ல நைஸ் மெமரீஸ்லாம் எங்க கூட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது வந்து உங்களோட கல்யாணம் முடிஞ்சப்ப எடுத்த ஃபோட்டோவா?
கல்யாணம் தாலி கட்டின உடனே. ஆக்சுவலா மலையாளிஸ் இதில தான் கல்யாணம் பண்ணது.
ம். ஓ!
ஸோ தாலி கட்டின உடனே எடுத்த ஃபோட்டோ இது.
nethran கிட்ட ரொம்ப பிடிச்ச குணம்னா என்ன உங்களுக்கு?
அதுதான் அவர் என்ன ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாரு.
கேர்னா என்னலாம் பண்ணிப்பாரு? சமைச்சு குடுப்பாரா?
நெறைய சமைப்பாரு.
ஆ.
நான் சமைக்கிறதே விட்டேன் ஆக்சுவலி.
அப்படியா?
ரீசென்ட் 2, 3 இயர்ஸா வந்து அவர் தான் சமைச்சிட்டு இருந்தாரு.
ஓ! எல்லாமே சமைக்க தெரியும்.
சமைச்சு ஆமா. ஏன்னா இப்போ உடம்பு முடியாதப்ப கூட நான் ஜீ அவார்ட் ஃபங்ஷனுக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்கேன். ஷூட் முடிச்சு வந்து அவார்ட் ஃபங்ஷன் போறேன்.
ம்.
அந்த ஃபங்ஷன் போகும்போது அவர் சாண்ட்விச் பண்ணாரு ஆக்சுவலா. நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் சூடு பண்ணி முடியாத இடத்துல தத்தக்கா புத்தக்கான்னு போய் சூடு பண்ணி அதை எடுத்துட்டு வந்து ஊட்டி விட்டார். ஸோ சாப்பிட்ற விஷயத்த எல்லாருக்குமே இந்த பொன்னி சீரியலுக்கும் சரி, ரஞ்சிதமே சீரியலுக்கும் சரி அவர் சமைச்சு எடுத்துன்னு போவார். ஸோ அதனால யாருமே சாப்பிடாத ஆளே இருக்க மாட்டாங்க. அவர் சமைச்சு சாப்பிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
நண்டு ஃப்ரை பண்ணுவார், சூப்பராக இருக்கும் அது.
ஆ. ம்.
அப்புறம் சிக்கன் பிரியாணி புதுசு புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைப்பார். அது அப்படியே ரெண்டாவது பொண்ணு கிடச்சிருக்கு.
ஓகே. அப்படியா? அவங்களும் நல்லா சமைப்பாங்க.
புதுசாக ஏதாவது செய்யணும், புதுசாக ஏதாவது செய்யணும்னு அவள் பண்ணுவா இப்போ.
ம்.
அவள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா இப்போ.
ஒருத்தர் வீட்ல மெமரைஸ் பண்ணணும்ல, இல்ல?
ஆமாம், கண்டிப்பாக. அவரோட ஷர்ட்லாம் போட்டுட்டு அவளாம் பண்ணிட்டுருப்பா.
ஓ! ஏய் நைஸ் யா. அந்த ஃபேமிலி.
<laughs>
நீங்களே வீட்ல சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது எல்லாமே ஈக்குவல்.
எல்லாமே பண்ணுவேன். இது பண்ணுவேன், அது பண்ணுவேன். ஆனா இப்போ அதான் நான் கஷ்டப்படுறேன் இப்போ.
ம்.
அவர் இல்ல, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்ல.
ம்.
ஏன்னா நான் ஷூட் போயிருந்தேன்னா நான் வரத்துக்குள்ள எல்லாம் பண்ணி முடிச்சிருப்பாரு.
இல்ல.
இடையில அவருக்கு கொஞ்சம் டவுனா இருந்தபோது நான் ஷூட்டிங் போயிருந்தேன். அவர் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டாரு.
இந்த ஃபோட்டோ ஊஞ்சல் 2 பேரும் ஸ்விங்ல இருக்கீங்க.
ஆமா. அவருக்கு ஹைட்னா பயம் ஆக்சுவலி.
ஓ!
ஊஞ்சல்லலாம் உட்காரவே மாட்டாரு.
அப்படியா?
அப்போ வந்து ஆக்சுவலா போன வருஷம் ட்ரிப்பு கூட்டிட்டு போனான்.
ம்.
நாங்க 4 பேரும் சேர்ந்து எங்கேயும் போனதே கிடையாது.
ம்.
போனது வந்து நாங்க பீச்சுக்கு போவோம். அது 8 மணி ஆனாலும் சரி, 10 மணி ஆனாலும் சரி, கூட்டிட்டு போய் அங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு ரிட்டர்ன் வருவோம்.
ஓகே. ம்.
இதுதான் நாங்க பண்ற ரொட்டீன் ஒர்க்.
அவுட்டிங்.
ஆமா, அவுட்டிங் வந்து இதுதான். இல்ல படத்துக்கு எப்போவாச்சும் போவோம்.
ஓகே.
என் பொண்ணு பிளான் பண்ணி கூட்டிட்டு போனா.
ம். எங்க போனீங்க?
வயநாடு. ஸோ அங்க 2 நாள் இருந்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணாரு.
ம்.
அப்பவுமே வயிறு வலி இருந்துச்சு அவருக்கு. ஜாலியா என்ஜாய் பண்ணி இந்த இது வந்து ஐயோ! ஐயோ! கத்திக்கிட்டே தான் இருந்தாரு.
ஓ! ஹைட்ல ஊஞ்சல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா?
ஆமா. அங்க பார்க்க மாட்டாரு. என்னைய தான் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா. பயத்துல உங்களையே பார்த்துட்டு இருக்காரா?
ஆக்சுவலா எனக்குமே ரொம்ப இதுவா தான் இருந்துச்சு. ரொம்ப ஹைட் போச்சா, எனக்குமே கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயம் இருந்துச்சா, நான் காமிச்சிக்காம சிரிச்சிட்டு இருக்கேன்.
ஆ. ஓகே. ஓ! இதுவும் வயநாடு தான்.
இதுவும் வயநாடு.
பட் மெமரீஸ் வந்து எவ்ளோ தேவைப்படுது இல்ல லைஃப்ல.
கண்டிப்பா.
ஓடிக்கிட்டே இருக்கிற லைஃப்ல எங்கேயாவது குடும்பமா அவுட்டிங் போணும், இந்த மாரி பிக்சர்ஸ் எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறது.
ஆமா.
பட் நீங்க ஏன் 25 இயர்ஸ்ல பீச்ச தாண்டி எங்கேயுமே போனதில்ல?
நாங்க போயிருக்கோம். ஏலகிரி போயிருக்கோம். அது எல்லாமே தனியா நாங்க ஃபேமிலின்னு சொல்லி 4 பேர் மட்டும் போனது கிடையாது. 4 பேருன்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
வயநாடு போனதா? எந்த வருஷம் போனீங்க?
வயநாடு போனது.
ம்.
2024 தான்.
ஜூன்ல தான் அவருக்கு நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்றீங்க கேன்சர்ன்னு.
ஆமா, ஆமா.
ஸோ மார்ச், ஏப்ரல்ல போய்
அதான் அந்த வெட்டிங் டேக்கு தான் அவ போஸ்ட் போட்டா ஆக்சுவலி. அவ எங்களுக்கு விஷ் பண்ணல.
ம்.
இந்த போஸ்ட் போட்டு சர்ப்ரைஸ் பண்ணா. என் பெரிய பொண்ணு.
அப்படி அதுவாவது நடக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு. அது உங்களுக்கு பெரிய ஒரு மெமரி இல்ல ஆனா.
ஆமா. அதுதான் மெமரி தான்.
இந்த பிக்.
இது வந்து ஜோடி நம்பர் 1ல நானும் அவர் கூட பெர்ஃபார்ம் பண்ணேன்.
ம்.
அப்போ எடுத்தது.
டான்ஸ்லாம் நல்லா ஆடுவீங்களா?
நான் அந்த அளவுக்குலாம் ஆட மாட்டேன். அவரு சூப்பரா ஆடுவாரு.
<laughs>
அவரோடலாம் கம்பேர் பண்ணவே முடியாது. நான் ஏதோ பேச்சுக்கு ஆடுவேன் அவ்வளோதான்.
ஆனா ஸோ டான்ஸ் அவரு நல்லா ஆடுவாரு nethran.
ம்.
நீங்க வந்து சுமாரா ஆடுவீங்க அப்படின்னா, அவரு உங்களுக்கு டான்ஸ் சொல்லிக் குடுக்கும்போது திட்டியிருக்காரா?
ஆமா.
ஏதாவது ஏய் இது சின்ன ஸ்டெப் தானே.
இல்ல, இல்ல வரும். எனக்கு இந்த ஸ்டெப் வராது அப்படின்லாம் சொல்லுவேன்.
இல்ல இல்ல வரும். இது இப்படி பண்ணு. 1 2 3 அப்படின்னுவாரு. அட போங்க நீங்க பண்ணுவீங்க, நான் பண்ண முடியாது அப்படிலாம் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு வராது அப்படின்னுவேன். இல்ல வரும், நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி லாஸ்ட் இயர் எடுத்தது இருக்கு. தீபாவளிக்கு எடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி டான்ஸ் அப்பா மாதிரி டான்ஸ் ஆடுறது யாரு பசங்கள்ல?
2 பேருமே நல்லா ஆடுவாங்க.
ஒரு ராஜா ராணி கெட்டப்பா?
ஆமா.
ஆ.
இதுல வந்து ஆக்சுவலா இது குட்டி பத்மினி மேடமோடது. ரோமாபுரி பாண்டியன்னு சொல்லிட்டு கலைஞர் டிவில பண்ணாங்க.
ம்.
கலைஞர் சார் எழுதின ஸ்டோரி தான் அது.
நீங்க 2 பேரும் பேராவே நடிச்சீங்களா?
பேரா இல்ல.
ஆ.
எனக்கு அவர் மருமகன். மருமகன் மாரி வந்தாரு.
ஆஹா!
நான் சொன்னேன், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன் ஜெய்ப்பூர்ல போயிட்டு. நீங்க எனக்கு மருமகனா?
ஆ.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஆ.
நான் பண்ண மாட்டேன்.
அது எப்படிங்க புருஷன் மருமகனா நடிக்க முடியும்?
ஆமா. அத நான் பண்ண மாட்டேன். இல்ல இல்ல உங்க பொண்ண லவ் பண்ற மாரி தான் வரும்.
அ.
மருமகன்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம இது வரைக்கும் வந்துட்டோம்.
ம்.
பண்ணு, அந்த மாரிலாம் வராதுன்னு சொல்ட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நடிச்சேன் நானு.
ஆனா அநியாயம் இல்லைங்க. அவர விட நீங்க சின்ன வயசு.
ஆமா. ஆமா.
பார்க்கறதுக்கும் நீங்க யங்கா இருக்கீங்க. ஆனா அவரு மட்டும் வந்து சின்ன வயசா போட்டு உங்கள வந்து மாமியாராக்கி வயச கூட்டுறாங்க.
அதுதானே மீடியா.
ஆ.
பொம்பளைங்களுக்கு வயசாக்கிடுவாங்க. ஆம்பளைங்க எப்பவுமே சின்ன பையன் தான்.
ஆக்கிட்டு. அவரு என்ன சொன்னாரு ஆனா அப்படி நடிக்கும்போது?
அவரும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
Mister and Mrs Killadis. Okay.
இதுல ஆக்சுவலி வந்து எனக்கு சர்ஜரி ஆகி 6 மந்த்ல நான் போனேன்.
குழந்தை பிறந்து. ஆ.
யூட்ரஸ் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நான் 6 மந்த்து சர்ஜரி, மேஜர் சர்ஜரி தான் முடிச்சு நான் பண்ணேன்.
ஓகே. ம். ம்.
அதுக்கு இப்போ அவர் சாரி சொன்னார். அவருக்கு சர்ஜரி ஆனதுக்கப்புறம் நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சாரி சொன்னார். இப்போ தான் எனக்கு வலி தெரியுது.
ஓ! சர்ஜரி பண்ண பெயின்.
உன்னை நான் அந்த ஷோக்கு நான் கூட்டிகிட்டு போய் உன்னை தலைகீழாலாம் தொங்க விட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சாரி சொல்லி கிஸ் பண்ணார். ஸோ அந்த வலியிலையும் அவர் வந்து என்ன தான் பெருமைப்படுத்தினார் ஆக்சுவலாக.
ம். படுத்துனாரு.
நீ கஷ்டப்பட்டுருக்க, அவ்வளோ எனக்காக கஷ்டப்பட்டுருக்க.
ம்.
நீ நான் சொன்னேன்னு ஒரே வார்த்தைக்காக நீ அவ்வளோ தலைகீழ ஆக்சுவலாக 60 அடியிலேருந்து சைக்கிளோட தலைகீழாக விழுந்தேன்.
ம்.
நான் உன்னை நான் கஷ்டப்பட்டு இல்லை வலி இருக்குன்னு சொன்னேன்.
நீங்க ஆனா அப்ப வலிக்குன்னு சொல்லலையா?
ஏன்னா அது டைட்டாக அந்த இதெல்லாம் டேக் பண்ணும்போது ரொம்ப வலி எடுக்கும்.
சொன்ன. ம்.
இருந்தாலும் சரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம சாதிக்கணுங்கிறதுக்காக பண்ணேன்.
பண்ணணும்.
சரி அவர் கூப்பிட்ருக்காரு பண்ணியாகலாம் அப்படின்ட்டு பண்ணேன்.
ம். ஆ.
அதெல்லாம் அவர் இப்போ ஃபீல் பண்ணார் ஆக்சுவலாக.
ஓகே.
இது வந்து என் நாத்தனார் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு கல்யாணத்தன்னைக்கு எடுத்தது. அதுலேயுமே அவர் கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பார். இது என் சின்ன பொண்ணோட பர்த்டேக்கு
ம்.
18 இயர்ஸ் சர்ப்ரைஸ் பண்ணதுக்காக பண்ணது.
உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல சர்ப்ரைசிங் குடுத்துக்கிறது யாரு அதிகமா?
சர்ப்ரைஸ் பண்ணுறது மோஸ்ட்லி நான் தான் பண்ணுவேன். அவங்களும் நான் பசங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப இந்த மாதிரிலாம் பார்க்க ஆரம்பித்தேன். மற்றபடி அவருக்கு கிஃப்ட் பண்ணுறது அவர் வரைஞ்சி அனுப்புவார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த மோதிரம் இப்போ வரைக்கும் வச்சுருக்காரு அவர். ₹1 ஏதோ மோதிரம் வாங்கி கொடுத்தேன். ஆக்சுவலாக குருவாயூரப்பன் ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குருவாயூர் போன போது நான் உடனே இவரோட ஞாபகம் வந்து நான் வாங்கி அவருக்கு கொரியர் பண்ணி விட்டேன். அதுவுமே அப்பா தான் போஸ்ட் பண்ணது.
ஓ! ம்.
அவர் கொடுத்த உடனே அந்த மோதிரம் அந்த இது போயிடுச்சு. அந்த ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது.
ம்.
அது இப்போ வரைக்கும் பர்ஸில் இருக்குது அவருக்கு.
ம். அவரு பத்திரமா வச்சிருக்காரா?
பத்திரமா வச்சுருக்காரு. இடையில தான் நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த லெட்டர்ஸு இதெல்லாமே படிக்கும்போது தான் அந்த ரிங் கிடச்சிது.
ஆ. ம். நீங்க வந்து கேரளால இருந்து அவருக்கு சென்னைக்கு அனுப்புன லவ் லெட்டர்ஸ்லாம் இன்னும் nethran பத்திரமா வச்சிருக்காரு.
என்னோடதும் இருக்குது, அவரோடதும் இருக்குது.
ஆ.
அதெல்லாம் இப்போ பசங்க எடுத்து சில விஷயங்கள்லாம் கிழிச்சு போட்டோம், பசங்க படிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு சில விஷயங்கள் அப்படி எடுத்து வச்சு.
ஓகே. டூ ரொமான்டிக்கா இருக்கிறதெல்லாம் பத்திரப்படுத்தி கிழிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம தான் காதலுக்கு அத்தாட்சியா 2 குழந்தைங்க வந்துருச்சே. இனி எதுக்கு அந்த இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கிழிச்சு போட்டோம்.
வந்துருச்சு. ஓகே.
அவர் வரைஞ்ச ஃபோட்டோ வந்து நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
ம்.
அவர் குடுத்தது ஃபர்ஸ்ட்டு சாரி, அப்புறம் ஃபோட்டோ ஒண்ணு குடுத்தாரு.
ம்.
சாரி வந்து என் சிஸ்டர் பொண்ணுகிட்ட இருக்கு.
ம்.
அவளுமே ஷூட்டிங் போயிட்டுருக்கா. ஸோ அவ கிட்ட இருக்கு.
ம். கிஃப்ட் அப்படிங்கும்போது, அத நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா? இன்னும் பத்திரமா வச்சிருக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் அது எப்படி ஃபீல் ஆகும்?
ஆ என்னையே வரைஞ்சு என்கிட்ட குடுத்தாரு.
அவர் நல்லா டிரா பண்ணுவாரா?
சூப்பரா பண்ணுவாரு.
ஆ.
அந்த டிராயிங் விஷயம் வந்து என் பெரிய பொண்ணுக்கு கிடைச்சிருக்கு. நெறைய டேலண்ட் உள்ளுக்குள்ள இருந்தது. ஆனா வெளியில தான் கொண்டு வர முடியல எதையுமே.
உங்கள வரைஞ்ச அந்த ஃபோட்டோ மட்டும் எங்களுக்கு காமிங்க.
அத வந்து அவரு ஜெராக்ஸ் மாரி எடுத்து அவரே ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காரு.
ஆ.
என் இதயமான நீ என்னிடத்தில்ன்னு சொல்லிட்டு அந்த நீன்ற இடத்துல வந்து தீபம் வரைஞ்சு வச்சிருப்பாரு.
ம்.
தீபான்ற பேர் இல்லையா?
கவித.
ஸோ தீபத்த வரைஞ்சு வச்சிருப்பாரு.
<laughs>
இது எங்க அப்பாவோட 60வது பிறந்த நாளைக்கு.
ம். நீங்க கண்ணாடிலாம் போட்டிருக்கீங்க.
ஆமா.
அப்படியே நான் தான்டா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி இல்ல அப்ப வீட்ல தான் இருந்தீங்க.
<laughs> ஆமா. வீட்ல தான் இருந்தேன்.
நேத்ரனும் அப்ப பயங்கர வெயிட்டா இருக்காங்க.
ஆமா.
இல்ல?
இப்போலாம் இடையில ஜிம்முக்கு போறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போலாம் நல்லா ஜிம்முக்குலாம் போவாங்க நெறைய. இது ரோமாபுரி பாண்டியன் கலைஞர் கையால அவார்ட் வாங்கினோம் 500 எபிசோட்க்கு.
ஆ.
2 பேரும் அட் அ டைம்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்து போய் வாங்குறது அந்த இது வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணது.
ம். வாங்குனது. ஓகே.
இது வேற கெட்டப், அது வேற கெட்டப். இதுதான் ஸ்டெப் சொல்லிக் கொடு.
அப்டியா?
அதான் தீபாவளி டைம்ல போன வருஷம்.
வீடியோ எடுக்கிறது அவரு உங்க 2 பேருக்கும் தெரியாது.
இல்ல எனக்கு தெரியாது. அவர் சொல்லிக் குடுத்துட்டு இருந்தாரு.
சோ லிரிக் வந்து தப்பா சொல்றாரு அவரு. பொண்ணு கிண்டல் பண்றாங்க.
ஆமா. ஆமா.
ஆ.
அதுதான் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். அது வரைக்குமே தெரியாது எங்களுக்கு.
ஓ! ஓகே.
என்னடி நீ இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு.
ஆ.
இதெல்லாம் ஒரு மெமரீஸ் மம்மி அப்படின்னு சொல்லுவா. எனக்கு வராதுங்க. நீங்க வேற மாத்துங்க, ஸ்டெப்ப மாத்துங்க. இல்ல இல்ல வரும். இதுதான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி பண்ண வச்சது இது. 24th wedding டேக்கு என் பொண்ணு போஸ்ட் பண்ணா.
டேக்கு. ஓ! அவங்க எடுத்ததெல்லாம்
நாங்க 2 பேரும் ரீல்ஸ் போடணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்தது.
ஓகே.
கடைசியில அவ வந்து அத எடிட் பண்ணி அவ போஸ்ட் போட்டு எங்கள விஷ் பண்ணா.
பிள்ளைங்க கிட்ட இதுவுமே வேணும்ல.
ஆமா.
பட் நீங்க எக்ஸ்பெக்ட்டே பண்ணல.
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆ.
நான் கேட்டேன், "என்ன மோளு நீ விஷ் கூட பண்ணலையே டாடிக்கும், மம்மிக்கும்" அப்படின்னு கேட்டா, "உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் ஒண்ணு இருக்கு.
அ. ஆ.
போய் ஃபோன் எடுங்க" அப்படின்னா.
ஓகே.
ஃபோன் எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது போஸ்ட் போட்டிருக்கா. ஸோ அவ வந்து டேக் பண்ணி போட மாட்டா அவ்வளோ சீக்கிரம்.
ம். ஓ!
ரொம்ப ரேரா தான் போடுவா.
nethran என்ன சொன்னாரு?
அவர் தான் சொன்னாரு, "ஏய் ரொம்ப thanks மோளு, உன் பேஜ்ல போட்டிருக்க அதுவும்" அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்.
<laughs> ஆ.
நானும் அதான் சொன்னேன். "ஏய் என்னடி விஷ் பண்ணாததுக்கு இவ்ளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணி குடுத்துட்ட" அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது பண்ணும்போது நான் இல்ல அங்க. நான் நைட் ஷூட் போயிருந்தேன்.
ஓ! பர்த்டே செலிப்ரேஷனுக்கா?
பர்த்டே செலிப்ரேஷன் அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணாங்க.
நைஸ்.
சாக்லேட்னா அவ்ளோ உயிர் அவருக்கு.
அவருக்கா? அதான் பொண்ணு சாக்லேட் குடுக்குறாங்க.
என்னையுமே காஃபி பைட் குடுத்து தான் ஏமாத்துனாரு.
உங்களையா?
என்ன லவ் பண்ண வச்சதே.
அப்டியா?
50 பைசா சாக்லேட்ட குடுத்து
<laughs> சோ இப்ப பொண்ணுங்களும் அப்பாவுக்கு சாக்லேட் வாங்கி குடுத்து விஷ் பண்றாங்க.
சாக்லேட் குடுத்தார்.
எவ்வளோ பாசமான அப்பா அவரு.
அப்போல்லாம் அவ்வளோ வலி தெரியவே தெரியாது அவர் ஃபேஸ்ல.
ஓகே.
இருந்ததில்ல. அவ்வளோ பெயின் காட்டினதில்ல.
இது ஷூட்டிங் லொக்கேஷன்ல.
ஓகே.
ஏதாவது பாத்திரக்கூடாது. உடனே அவர் எடுத்து தம்பிள்ஸ் பண்றது எல்லாமே பண்ணுவாரு.
உங்களே எக்ஸசைஸ் பண்றதுக்கெல்லாம் சொல்லியிருக்காரா?
என்ன சொல்லுவாரு, நீ வார்ம் அப் பண்ணணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. என்னதான் நீ வீட்ல வேலை செஞ்சாலும் வார்ம் அப் பண்ணணும் முதல்ல. நான் கேட்க மாட்டேன். அது மட்டும் கேட்கவே மாட்டேன் நான்.
நேச்சுரலி உங்களுக்கு ஒரு டயட்டே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்ல உங்களுக்கு அப்போ?
இடையில நான் சர்ஜரி பண்ண போது வெயிட் போட்டேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா கடவுள் புண்ணியத்துல குறைஞ்சிருச்சு.
பட் நம்ம சொல்றோம் இல்லையா, ஆரோக்கியம் தான் மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்றோம். ஸோ உடம்புக்கு கொஞ்சமா சின்னதா எதுவும் வந்தா கூட நம்ம லிசன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு லெசன். ஸோ இன்னைக்கு nethran வந்து ஒரு லெசனை தான் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. நீங்க இன்னைக்கு இந்த இன்டர்வியூ மூலியமா அந்த விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணி மக்களுக்கும் ஒரு புரிதலை கொடுத்துருக்கீங்க. ஒரு இக்கட்டான சூழல், உடம்பு சரியில்லைன்னா கூட கடைசி வரை எப்படி ஒரு அமைதியாக போராடுறது, அதுக்கப்புறம் அவரே இழந்துட்டா கூட அதை எப்படி பதிவு பண்ணணும், இதெல்லாமே இன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரியலி நிறைய பெண்களுக்கு நீங்கள் நிஜமாவே ஒரு பெரிய role model. Thank you so much.
Thank you so much.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு குரூப்ஸ் இன் ப்ளூ ஸ்பாட் 3.0 கிராண்ட் லான்ச்ல.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.